பர்ஃபெக்டா முடிச்சிடுறேன் மேடம்.
ஏ என்னாச்சு, ஏன் அப்படி நடந்துட்டு இருக்கா?
நீ என்னடி பண்ண சொல்ற? அவளுக்கு எப்படியாச்சும் பழி வாங்கணும், அதான் யோசிக்கிறேன்டி நானு.
நீ யோசனையாரு, நான் எப்பவோ அதுக்கு ஒரு ஐடியா பண்ணிட்டேன்.
என்னடி ஐடியா?
ஐடியா தானே சொல்றேன், இருடி ஃபர்ஸ்ட் உட்காந்துக்கிறேன். அப்பா.
ஏய் என்ன ஐடியான்னு சொல்றீங்கன்னா முதல்ல வந்து உக்காந்தீங்கன்னா.
ஏ ராணி, உனக்கு இருக்கிற கோவம் எனக்கு இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? அவளுகளை எப்படிலாம் பழி வாங்கணும்ட்டு நிமிஷத்துக்கு நிமிஷம் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆமாண்டி ஆமாண்டி, அவங்களுக்கு சும்மா விடக்கூடாது. என்ன தாண்டி பண்றது?
நீ கவலைப்படாதடி, அவளுங்க கையை காலை உடைக்கிறதுக்காக நான் ஒரு பயங்கரமான ரவுடி செட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஏய் ரவுடியா? என்னடி சொல்ற வாணி?
அட ஆமாண்டி, நீ எதுக்கு இப்படி பதற?
பின்ன என்னடி பண்றது? எதனா ஒண்ணு ஆச்சுன்னா போலீஸ் கேஸ் ஆயிடுமே.
ஏ அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதே. சரி, உன் மாமியார் கேள்வி வந்துச்சு, ஊருக்கு போயிடுச்சா?
எங்க போச்சு? பொங்கலுக்கு பொங்க வைக்க வரைக்கும் போவாது.
அடி அம்மாடி அம்மா, உன் மாமியார்கார வாய் மேல நான் எங்கேயுமே பார்த்தது இல்லடி.
சரி அதை உரிய, இப்போ அந்த ரவுடி போய் அவங்கள அரெஸ்ட் பண்ணும்.
ஏ ராணி, வீட்டுல போட்டது போட்ட மாதிரி இருக்குது, இவங்க என்னடி பண்ணினுக்கிற?
வந்துச்சுடி மாமியார் பேய், இருடி வரேன். இந்த வரேன் அத்தை.
அவ மரம் மரமா துணுட்டு உக்காந்து அவளுக்கு தான் வேலை வெட்டில, அவகிட்ட உட்காந்து கதை பேசணுப்பியா?
ஏ ராணி, உன் மாமியார் கிட்ட சொல்லி வையே, என் பேச்சுக்கெல்லாம் வந்தா அவ்வளவுதான். அப்புறம்
என்னடி பண்ணுவ, என்ன பண்ணுவ?
அத்தை நான் வந்து சேரேன், நீ முதல்ல உள்ள போத்த.
ஆமாண்டி, நான் உள்ளவே உக்காந்துக்கிறேன், நீ ஊரெல்லாம் சுத்திட்டு வா.
நான் எங்க ஊரை சுத்துறேன்? நான் இங்கேயே தானே இருக்கேன்.
ஏ எனக்கு ரொம்ப பசிக்குது, நாட்டுக்கோழி அடிச்சு குழம்பு வை, வந்து சாப்பிடணும்.
நாட்டுக்கு தான் போறேன். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஒரு மாமியார மரியாதை இல்லாத பேசுற.
உனக்கு என்ன மரியாதை? வீட்டுல கஞ்சி போய் குடி.
வரட்டுன்னு என் புள்ள, உனக்கு அவனுக்கு சண்டை மூட்டி விடுற வார்த்தை இருந்தியே.
அடியே ராணியே, பாத்துக்கோடியே உங்க அத்தையோட லட்சணத்தை.
ஓடி கருங்கால மூஞ்சியா, நீ வந்து நான் என் சொல்ல வந்துட்டியா?
ஏ பரோட்டா மூஞ்சிய, யார பார்த்து கருங்கல் மூஞ்சுங்கிற?
உன்னை பார்த்து தாண்டி கருங்கால மூஞ்சி கருங்கால மூஞ்சி கருங்கால மூஞ்சி.
ஐயோ நீங்க முதல்ல சண்டையை விடுங்க. மத்த நீங்க உள்ள போங்க, நான் முதல்ல வாங்கிட்டு வந்து தரேன்.
அந்த பயம் இருக்கட்டும், சீக்கிரமா வாங்கின்னு வா.
ஐயோ நடுவுல இது தொல்லை வேற தாங்க முடியல.
ஏ ராணிய, உன் மாமியார் கறிக்கு ரொம்ப கொழுப்பு தாண்டி, என்ன பார்த்து கருங்கல் மூஞ்சின்னு சொல்லுது அது?
உண்மையதான் சொல்லுது. சரி அதை விட்றி, அந்த ரவுடி கதை என்னடி ஆயிடுச்சு?
ஏ ஆமாடி, அதை மறந்துட்டேன் பாரு. இப்ப போன் பண்ணுவாமா, வெயிட் பண்ணு.
நமக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுல்ல?
ஏ அதெல்லாம் எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு வராதுடி. ஐயோ போன் வருது. ஹலோ.
ஏய் என்னடி ஆச்சு? கேள்றி கேள்றி.
ஏ கம்முடி. என்ன ரவுடி சார், நான் சொன்ன வேலை கரெக்டா முடிஞ்சுதா? வந்துனே இருக்கிறீங்களா? சரி வாங்க வாங்க.
மேடம்.
யாருடி இவன்? தொடப்ப கட்டிக்கு சட்டையும் பேண்ட் மாட்டி விட்ட மாதிரி இருக்கிறான்.
ஏய் கம்னுடி, அவர் தாண்டி rowdy. Rowdy sir, rowdy sir, நான் சொன்ன வேலையை பர்ஃபெக்டா முடிச்சிட்டீங்களா?
அது இருக்கட்டும், நான் இன்னும் பேமெண்ட்டே பேசலையே.
டேய் பேபானி, உனக்குலாம் பேமெண்ட் ஒரு முக்கியமா? சொன்ன வேலையை முச்சே இல்லையா?
சொன்ன வேலையா? ஓ முடிச்சாச்சே.
ஐ வாணி ராணி அக்கா.
கம்னுடி. அடி குந்தானீங்களா, எங்க கை காலை உடைக்கிறதுக்கா ரவுடி செட் பண்றீங்க?
என்னது ரவுடியா? இது என்னடி இது புது கதையா இருக்குது?
இது கதை இல்லம்மா, நிஜம். எல்லாம் மேல பாருங்க.
மேல நடி காக்கா தாண்டி பாருக்குது.
மேடம் அவங்க காக்கா சொல்ல பிளாஷ்பேக் மேல பார்க்க சொல்றாங்க.
ஓ அப்படியா?
என்ன யாருமே இல்லை வீட்டுல. சரி வெளிநாடிலாம்.
யாரு யாரு பில் அடிக்கிறது? யாருப்பா, யார் வேணும் உனக்கு?
இங்க கஜா பூஜான்றது யாரு?
நான் தான் கஜா, இவ பூஜா.
அப்ப நான் கரெக்டான வீட்டுக்கு தான் வந்துக்கிறேன்.
கம்னு. சரி, என்ன விஷயம் சொல்லுங்க.
இந்த ஊர்ல நீங்க ரொம்ப ரவுடிசம் பண்றீங்களாமே.
ரவுடிசமா? நாங்களா? அது யாரு உங்களுக்கு சொன்னது?
நான் எல்லா ஊர்ல விசாரிச்சுட்டு தான் வந்துக்கிறேன்.
யோ யார் நீ? நீ யாருன்னு சொல்லவே இல்ல, எங்களை விசாரிச்சு வந்து சொல்ற?
தபர்மா, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை.
உன் மூஞ்சில மீச கூட சரியா வளரல, மை வச்சது நாங்க என்ன கேட்டோமா என்ன?
என் கோபத்தை கலப்பாதீங்க, அப்புறம் நடக்கத்தே வேற.
1 2 3 4 5.
நான் ஒன்று ரெண்டு ஏன் நிக்கிறேன்? நான் எவ்வளவு சீரியஸா பேசி நிக்கிறேன்?
இல்லப்பா, உன் உடம்புல இருக்கிற எலும்பு என்னென்ன? யோ இப்ப என்னதான் விஷயம் உனக்கு?
உங்க கையை காலை உடைக்க போறேன்.
எங்க கை காலை உடைக்க போறியா? ஏன், எதுக்கு?
உங்க கையை காலை உடைச்சா எனக்கு பணம் தரேன்னு சொல்லிடுறாங்க.
பணமா? யார் சொன்னது?
ஆனா அவங்க பேரு தெரியாது, ஆனா குண்டா கரியல்னு இருந்துச்சு.
குண்டா கரியல்னா?
அண்ணி வாணி அக்காவா இருக்குமோ?
அவங்க பேர்லாம் எனக்கு தெரியாது, ஆனா உங்களை அடிக்க சொன்னாங்க.
அடிக்க சொன்னாங்களா? பாத்தியா பூஜா, அவளுங்க என்ன வேலை பண்ணிக்கிறாளுங்க. சரி, எவ்வளவு காசு கொடுத்தாளுங்க?
காசா? ஆமா, காசு வாங்கவே நான் மறந்துட்டேனே.
காசு வாங்க மறந்துட்டியா? சரி, நான் சொல்ற மாதிரி செய்யறியா?
நீங்க சொல்ற மாதிரி செஞ்சா காசு தருவாங்களா?
கண்டிப்பா தருவாங்க, நான் சொல்ற மாதிரி செய்.
சரி, என்ன பண்ணா?
நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் முடிச்சிட்டேன், அங்க வந்துனே இருக்கேன்னு சொல்லு.
இதோ பண்றேன்.
ஆ ஹலோ மேடம், நீங்க சொன்ன வேலையை பர்ஃபெக்டா முடிச்சிட்டேன் மேடம். இதோ அங்கதான் வந்து நிக்கிறேன். நான் போய் காசு வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏப்பா ரவுடி, எங்களை கூட்டு போனா காசு தருவாங்க.
ஆமால, அப்ப என் பின்னாடியே ஃபாலோ பண்ணுங்க.
ஏய் வாடி வாடி, முடிஞ்சிச்சுடா மூதேவி.
ஐயோ வகைய மாட்டினமா.
யோ ரவுடி, அவங்க உனக்கு காசே கொடுக்கல.
ஆமா கொடுக்கல.
இப்ப அவங்கள அடி, நான் உனக்கு காசு தரேன்.
காசா? இதோ அடிக்கிறேன் மேடம்.
நல்ல வகையா வாங்கட்டும். நீ வாடி, நம்ம ஓடிடலாம்.
எங்க காணோம் என் காசா?
காசா? அது கொஞ்சம் கூட.
ஐயோ ஐயோ ஐயோ, அடியாதீங்க, ஐயோ ஐயோ.